வணக்கங்க. வடக்கு பார்த்த DTCP site, 2 சைட், இரண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறுலேருந்து லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் போனோம்னா, அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் போனோம்னா நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. DTCP அப்ரூவ்டு இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணீர் வசதி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மண் பூமிங்க. இரண்டுமே வடக்கு பார்த்து ஜோடி சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டோட மேலும் சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட்டிலேருந்து ஒரு 500 அடி தள்ளி பைபாஸ் ரோடு வருதுங்க. வேலை நடந்துகிட்ருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு கட்டுறதுக்கும் அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. SAMI REALESTATE. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REALESTATE. சைட்டோட அளவு 30க்கு 50, 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 3.44 சென்ட்டுங்க. அதாவது கிட்டத்தட்ட 3.5 சென்ட்டுங்க. 2 சைட்டு இதே அளவு தானுங்க. மொத்தம் 7 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 10,000 ரூபா குறைச்சி 1,90,000க்கு ஃபைனல் பண்ணலாங்க. நன்றி.